போட்டார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னா அவசியம். ஆனால் நான் 2 நாள் முன்னாடியே இதை பற்றி பேட்டியை கொடுத்துருந்தேன். ஏன்னா கடையநல்லூர் பக்கத்தில் கிருஷ்ணாபுரம் வயக்காடு ஆஞ்சநேயர் கோவில் தான் எனக்கு முதல் ஃபோன் வந்து. அந்த கோவில் எப்படி தெரியுமா, 21 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறம் கட்ட அறநிலைத்துறை அந்த கோவிலை அபகரித்தது. டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட்டு வர அதனுடைய பரம்பரை தர்மகர்த்தாக்கள் வழக்காடி வெற்றி பெற்று அந்த கோவில் நிர்வாகத்தில் திருப்பியும் வந்திருக்காங்க. நான் 6 வருஷம் முன்னாடி போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல நாங்க இருந்த 3 வருஷத்துல வந்திருக்கு, அதுக்கு வர்ற வட்டியை கூட எங்களை டிரா பண்ணி உற்சவம் நடத்த அறநிலைத்துறை அனுமதிக்க மாட்டேங்குது. நான் உடனே கேட்டேன், அறநிலைத்துறை கையில் 3 வருஷம் இருந்தது, எவ்வளோ ரூபாய் டெபாசிட் வச்சிருக்காங்கன்னு. 0. அதாவது 15 வருஷம் கொள்ளையடிச்ச கொள்ளக்காரர்கள் அறநிலைத்துறை. நீங்க பாத்தீங்கன்னா அறநிலைத்துறையை பற்றி நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன், கோவில்களை மீட்கணும்னு பல போராட்டங்கள் செஞ்சிருக்கோம். அறநிலைத்துறை அடித்த கொள்ளை 10 லட்சம் கோடிக்கு மேல இந்த 50 வருஷத்துல திராவிடியன் ஸ்டாக். அந்த மாதிரி இருக்கிற அந்த கோவில் தர்மகர்த்தாட்ட போய் நீ விசேஷ பூஜை நடத்தப்படாது அப்படின்னா அவர் சொல்லிட்டாரு, எழுத்துப்பூர்வமாக கொடு. அப்ப இவங்க சொன்னது என்னன்னா, வாட்ஸ்அப்ல மெசேஜ் காட்டுறோம். அந்த வாட்ஸ்அப் மெசேஜை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதும் இல்லை, ரைட்டிங்ல கொடுக்கறதும் இல்லை. திருட்டு பசங்க. ஏன்னா உனக்கு அதை எழுத்துப்பூர்வமா கொடுக்க தைரியம் இல்லை, நேர்மை இல்லை, கொள்ளக்காரனுக்கு அறநிலைத்துறையில. அதனால எல்லாரும் இங்க மாத்திரம் இல்லை, வடுவூர் ராமர் கோயில்ல, மயிலாடுதுறை பெருமாள் கோயில்ல, எல்லா இடத்துலையும் வந்து வாட்ஸ்அப்பை காட்டுறது, இந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு இருக்கு. Is it an order? இருக்க முடியுமா? அரசாங்கம் நடத்துறியா இல்லை இந்த அல்லோலியா பாபுவா? அவர் ஆமா, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணால் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? கோர்ட்டு தீர்ப்பு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு நாலேஜ் இருக்கா? ஒரு அமைச்சருக்கான தகுதி இருக்கா? கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தார். அவரை கொண்டாந்து மந்திரியா போட்டா கோவில்ல பஞ்சாயத்து பண்றாரு. இது வந்து அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, இதைத்தானே மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. நேற்றைய முன்தினம் காலையில 10:30 மணிக்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல ஏன்னா சட்டம் என்ன சொல்லுது? காவல்துறை அதிகாரி, நான் டிஜிபிட்டே கேட்டுட்டேன், உங்களுக்கு சட்டம் தெரியாதா? பப்ளிக் அனௌன்சிங் சிஸ்டம் மைக்கு வைக்கிறதுக்கு தான் நாம அனுமதி கேட்கணும். இல்லைன்னா பஜனை பாடிட்டு போறவங்களுக்கு வந்து தெய்வ ஊர்வலம் நடத்துறதுக்கு போலீஸ் அனுமதி எதுக்கு? தேவையில்லை. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்க பார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் நினைச்சேன்னா நீ போ, அவங்க உங்கள்கிட்ட வர வேண்டாம், அனுமதி கேட்க தேவையில்லை. ஓங்கி போலீஸ் துறை மந்திரி யாரு? ஸ்டாலின் தானா? ஓங்கி கன்னத்துல அரைஞ்சிருக்கா இல்லையா நீதிமன்றம்? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இவர்கள் சட்ட ரீதியாக இந்து விரோதமாக வந்து நடந்து கொண்டார்கள். ஆனா திராவிடியன் ஸ்டாக் வந்து ராமருக்கு எதிராக இருக்கிறத I can understand. ஏன்னா ராமருக்கு சிறப்பு என்ன? ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் அங்க இடிக்கிறதே. எல்லாரும் நிறைய பொண்டாட்டிகளோட மேடையிலே உட்கார்ந்து இருந்திருக்காங்க திராவிட இயக்க தலைவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் ரெண்டு பக்கம் வச்சுக்கிண்டு. அப்படி ஒழுக்கம் கட்டவங்க. திராவிட இயக்கம்னாலே ஒழுக்கமற்றவர்கள். என்ன அதாவது திருவள்ளுவர் சொன்னதை ஏத்துக்காதவங்க, பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறார். அந்த மாதிரி திராவிட இயக்கத்துல யாரும் காணும். அதனால ராமருக்கு எதிராக இந்த மாதிரியா செஞ்சாங்க. ஆனால் பல்லாயிரக்கணக்கான இடத்துல தமிழகத்திலையும் மக்கள் எம்பெருமான் ராமனுக்கு நடந்த பிராண பிரதிஷ்டைய கண்டு கழிச்சிருக்காங்க. உங்களோட உருட்டல் மிரட்டல் எல்லாம் நடத்த முடியாதுங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தா நாளைக்கு இது பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் எதுவும் போராட்டமா? அது என்ன சொன்னாங்க, என் ராமு, ஷபீர் அகமது, என்ன நம்ம எல்லாருமா சேர்ந்து போராட்டம் நடத்த போறதா?
சகாயராஜ்.
என்னத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க? நான் கேட்குறேன், நீங்கெல்லாம் பம்பாய் ரெட் லைட் ஏரியாவில் இருக்க மாதிரி இருக்கீங்கன்னு ஆர்எஸ் பாரதியா ரோட் சைடு பாரதியா? ஆமா, ஆர்எஸ்னா ரோட் சைடு தானே. அந்த ரோட் சைடு பாரதி சொன்னான்ல அன்னைக்கு, ஏதாவது இந்த பத்திரிகையாளர்கள் இந்த போராட்டம் நடத்துனீங்களா? பாவம், எங்க மாநில தலைவர் என்னை மாதிரி கிராமத்தார், அவர்கிட்ட தான் கிராமத்துல நம்ம வழக்கமா என்ன வந்து நான் வந்து இன்னைக்கும் பால் பீச்சு வித்துருக்கிற ஆள். அதனால கண்ணுக்குட்டி விட்டோம்னா பல்லு படாம அதை பிடிச்சி கட்டி என்ன அது வந்து தலைவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எண்ணெய் போட்டு உருவி விட்டு அதுக்கப்புறம் பால் லைவ்
காம்புக்கு காம்பு மாட்டு காம்புக்குங்க.
பால் கறக்க.
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க ஜி. ஜி, நீங்க என்ன நினைக்கிறீங்க பேசுங்க.
அதான் யதார்த்தமா பால் பீச்சும் பொழுது கன்றுக்குட்டியோட பல்லு பற்றாம பிடிச்சி கட்டி கறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஆட்சேபணம் வந்துருக்கு? இதுல என்ன ஆபாசமா பேசிட்டார்? ஆபாசமா நேரடியா பேசினது திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் ரோட் சைடு பாரதி. ஏன் அதுக்கு ஏன் போராட்டம் நடத்தல? ஓ, எசமான் திட்டுனா ஏத்துக்கிடலாம். ஏன்னா ஊடகத்துக்கு எசமான் திமுக தானே, அதனால அதை ஏத்துக்கிடுறாங்க. அதை பத்தி முனக கூட இல்லை, முக்கள் முனகல் இல்லாம ஏத்துக்கிட்டு இன்னைக்கு annamalai அவர்களுக்கு எதிராக ஏதோ போராட்டம் நடத்துறேன்னு மொத்தமா முடிவு பண்ணிட்டீங்க. பொலிட்டிக்கல் இதுல டாப்ல annamalai கொண்டு வைக்காம ஊடகங்கள் போய மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. கேரி ஆன், அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை.
So one question. So you mean the anger of the people on the Ayodhya issue will be reflected in the coming elections in Tamil Nadu?
Definitely. நீங்க ஏற்கனவே பல்வேறு கருத்து கணிப்புகள் திமுகவுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை டிராஸ்டிக்கா குறையும். அது 12 குறையுமா 15 குறையுமா, அதுல விவாதம் இருக்கலாம். ஆனா dmk பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை டிராஸ்டிக்கா குறையும். சரி, இந்த நாட்கள்ல வேற bjpயை தவிர வேற எந்த கட்சிக்கும் பாப்புலாரிட்டி கூடல. அப்ப அங்க குறையிறது யாருக்கு?
அலையன்ஸ் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, பிஜே. ஆமா, எதா இருந்தாலும் NDA is a national combination. நடக்கிற தேர்தல் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கா இல்ல, நடக்கிற தேர்தல் பார்லிமெண்ட். அதனால NDA led by BJP will have its own alliance in Tamil Nadu also.
Stalin ஓட்டு bjp தான் சொல்றாங்க.
என்ன?